Sindhu Bhairavi new promo. Arumugam அந்த போலீஸ் ஆஃபீஸர் கிட்ட, இங்கே பாருங்க, நீங்கள் ஒழுங்காக என்னுடைய வழியில் வராது இருந்தால் இந்த பிரச்சனையே இல்லை, சும்மா தேவையில்லாமல் என்னுடைய வழியில் வந்தீங்க, அப்புறம் நடக்கிறதே வேற யாருக்குன்றாங்க. ஆறுமுகம், இன்னைக்கு வச்சுன்னா கூட நீங்கள் என் கட்டத்துல இருந்து நீங்கள் தப்பிச்சிருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக எல்லா நாளுமே தப்பிக்க முடியும்னு நீங்கள் நினைக்காதீங்க, அதை நடக்கவும் நடக்காது. அப்படியா, சரி சரி அதையும் பார்த்துக்கலான்றாங்க. எத்தனை நாளைக்கு தான் நீங்கள் தப்பிச்சு தப்பிச்சு ஓடுறீங்கன்றதை நாங்களும் பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே பைரவி இருந்துட்டு, என்ன நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நான் உன்னை எந்த அளவுக்கு நல்லவன் நினைச்சேன், நேர்மையான போலீஸ் ஆஃபீஸராக இருக்கணும்னு நான் சொன்னேன், ஆனால் நீ ஏன் இப்படி இருக்கன்னு பைரவி அவங்களுடைய நண்பரை பார்த்து பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து பைரவி கோவப்படுறதுனால அந்த இன்ஸ்பெக்டருமே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் இன்ஸ்பெக்டர் கோவமாங்கிறது கிளம்பிச்சு போய் போய் பைரவி அந்த பட்டிக்காட்டு ஆறுமுகத்துக்காக என்கிட்ட இந்த அளவுக்கு வாக்குவாதம் பண்றா, என்கிட்ட இப்படி சண்டை போட்டுக்கிறாளேன்றாங்க. அவனை அந்த அளவுக்கு நேசிக்கிறான் இவன், என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியலன்ட்டு பயங்கர கோவத்துல இருக்காங்க. இப்படியே விட்டு வச்சா கண்டிப்பா வந்து சரிப்பட்டு வராது, அந்த ஆறுமுகத்தையும் பைரவி பிரிச்சு நான் பைரவி கிட்ட சந்தோஷமா வாழணும், அதுக்காக என்ன பண்ண முடியுமோ ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க போலீஸ் ஆஃபீஸர். போலீஸ் அடுத்து என்ன செய்ய போறாங்க, எப்படி வந்து பைரவியோடைய மனசுல இடம் பிடிச்சி பைரவி கூட வாழ போறாங்க, பைரவி ஆறுமுகத்தை எப்படி பிரிக்க போறாங்க, நெக்ஸ்ட் வீடியோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.